வணக்கம், Tamizha Divya TNPSC group 2 group 2A 2024 exam Tamil question புத்தகத்தில் எந்த இடத்துல இடம்பெற்றுள்ளது அப்படிங்கிறது பார்க்குறோம். பார்ட் 1 பார்க்காதவங்க பாருங்கள், டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். விசும்புங்கிறது வானம், துளைங்கிறது துலாக்கோல், கனல்ங்கிறது நெருப்பு. இந்த கொஸ்டின் எங்கே இடம்பெற்றுள்ளதுன்னா 9th old book Tamil புக்கில் இடம்பெற்றுள்ளது. இது ஒரு புக் பேக் கொஸ்டின் கூட. இந்த புக் பேக் கொஸ்டினை அப்படியே கேட்டிருக்காங்க நமக்கு வந்து குரூப் 2Aல குரூப் 2 குரூப் 2 எக்ஸாமில். அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா கீர்த்தனை வந்து டேஸ் வகையில் ஒன்றினா கீர்த்தனை வந்து சிற்றிலக்கிய வகையை சார்ந்தது. இது ஏன் சிறப்பு தமிழில் போய் கேட்டிருக்காங்கன்னா சிற்றிலக்கியங்கிற ஒரு டாபிக் குரூப் 4 சிலபஸில் இருக்குது. குரூப் 4 குரூப் 2க்கு எல்லாமே ஒரே சிலபஸ் தான் தமிழை பொறுத்தவரை. அப்போ கீர்த்தனைங்கிற சிற்றிலக்கிய வகையை சேர்ந்ததுனால அந்த கொஸ்டின் சிறப்பு தமிழில் இடம்பெற்றுள்ளது. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா ஆகு பெயர் பற்றி எழுதிருக்காங்க. ஆகு பெயர் பயன்படுத்தப்படாத பழமொழியை தேர்வு செய்யணும்னு சொல்றாங்க. 9th new புக்கில் ஆகு பெயருங்கிற கான்செப்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த கொஸ்டின் வந்து அப்படியே 9th old Tamil புக்கில் கொடுத்துருக்காங்க. எக்ஸசைஸில் கொடுத்துருப்பாங்க, நீங்கள் அதை செஞ்சு வச்சிருந்தா தெரிஞ்சிருக்கும். ஐந்தில் வளையாத ஐம்பதில் வளைவான் எண்ணல் காய் இருந்திருக்கு. நாலும் இரண்டும் சொல்லுக்கு உறுதி, அதுவுமே எண்ணலுக்கு வந்து ஆகி வந்திருக்குது. ஆளும் மேலும் பல்லுக்கு உறுதி, அந்த பல்லுக்கு ஆகி வந்ததுனால அதுவும் இல்லை. நாளும் கிழமை நடந்திருக்கிறது நார்மலாக சொல்லியிருப்பாங்க. அப்போ ஆன்சர் இதுதான். இது நார்மலாக 9th புக்கில் அதோட கான்செப்ட் இருக்கும். உங்களுக்கு இலக்கணம் புரியலன்னா டேப்பில் வந்து இலக்கணத்துக்கு பொதுகை தண்டல் வீடியோ போட்டிருப்பாங்க, சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை பாருங்கள், நீங்களே இலக்கணம் மேலே உங்களுக்கும் ஆர்வம் வரும், அந்த அளவுக்கு நடத்திருப்பாங்க. அடுத்த கொஸ்டின் பார்த்தீங்கன்னா பன்னாரும் கொங்கி நன்னலம் கவற்றி இருந்து இடம்பெற்றுள்ள இவ்வடியில் இடம்பெற்றுள்ள எதுகை கேட்டிருக்காங்க. இது நார்மலாக நம்ம எதுகை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம்னா அதுக்கான ஆன்சர் பண்ணலாம். இலக்கணம் கூட அதிகபட்சமாக கொஸ்டின் கேட்கறதுனா நீங்கள் இலக்கணத்துக்கு முக்கியம் கொடுத்து படிங்க. ஒவ்வொரு படிக்கும்போது இலக்கணத்துக்கு அதிகமான இம்பார்ட்டன்ட் கொடுத்து படிங்க. எதுகைனா இரண்டாம் இருக்கு ஒன்றி வருவது 2 2, அப்போ வந்து 1 3 வந்தால் பொழிப்பு எதுகை வரும். அடுத்து வஞ்சி தலைக்குரிய சீரமைப்பு எதுன்னு கேட்டிருக்காங்க. இது 9th old புக்கில் இடம்பெற்றுள்ளது தமிழ் புக்கில். தேமாங்கனி புளிமாங்காய் வஞ்சி தலைக்குரிய சீர். அடுத்த கொஸ்டின் சொல்ல வெண்மைனா அது ஒரு வண்ண பண்பு பெயர். இது நான் இலக்கணத்தை பொறுத்தவரை நம்ம கான்செப்ட் தெரிஞ்சுக்கிட்டா ஈஸியாக போடலாம். புக்கில் அது எங்கே இருந்தால் என்ன. அடுத்த கொஸ்டின் பார்த்தோம்னா டெலிகேட், இதுக்கு வந்து தமிழ் சொல் என்னன்னு கேட்டிருக்காங்க. இது 6th to 12th new புக்கில் இருக்கும்னா இல்லை, 12th old தமிழில் இடம்பெற்றுள்ள ஒரு கொஸ்டின். இந்த கொஸ்டின் வந்து டெலிகேட் பேராளர். அடுத்த கொஸ்டின் பார்த்தோன்னா எழுத்து வகை அறிந்து பொறுத்துக்க. இது 9th book back question. நீங்கள் இது வந்து நல்லா கான்செப்ட் புரிஞ்சு நீங்கள் படிச்சீங்கன்னா இலக்கணம் ஈஸி தான். திரும்ப திரும்ப சொல்கிறேன், இது 9th book back questions இந்த இருக்குது. அடுத்து தமிழ் சொல்லாராய்ச்சியில் உச்சம் தொட்டவர் யாருன்னா தேவநேய பாவாணர். இவரை பொறுத்தவரை தமிழ் புக்கில் இருக்கார், தமிழ் ஓல்டு புக்லேயும் இருக்கார், நியூ புக்கில் இருக்கார். வேறு சிலபஸ் கொடுத்துருப்பேன், அது வந்து பார்க்காதவங்க பாருங்கள் அந்த வீடியோவை. தேவநேய பாவாணரை பற்றி நான் பிறந்த வீடியோவில் வந்து 2 கொஸ்டினுமே வந்துருந்துச்சு. அடுத்து உவேசா பற்றினா ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்லேயே இது இருந்துச்சு, இது அப்படியே இடம்பெற்றிருக்கு. ஓல்டு தமிழ் புக்கில் இடம்பெற்றுள்ளது இந்த கொஸ்டின். அடுத்து தமிழ் கட்டுரையின் வழியாக தமிழை உயர்தனி செம்மொழி என பெருமைப்படுத்தியவர் யாருன்னா பரிதிமாற் கலைஞர். இதெல்லாம் ஓல்டு புக்கு கொஸ்டின்ல தான் இடம்பெற்றிருக்கு தமிழ். மாந்தன் தோற்றமும் தமிழர் மரபும் உலக தமிழ் மாநாட்டில் சொற்பொழிவாளர் யாருன்னா தேவநேய பாவாணர். தேவநேய பாவாணரை பற்றி ஓல்டு புக்கில் இருந்து ஒரு கொஸ்டின் எடுத்திருக்காங்க.
சோழ நாட்டை ஊட்டி வளர்ப்பு காவிரியாறு, அந்நதியின் பெருமையாலே சோழவள நாடு சோறுடைத்து என்று கவிகள் புகழ்வார் என்று உரை நிகழ்த்தியவர் யாருன்னா ராபி சேதுப்பிள்ளை அவர்கள். இவங்க என்ன பண்ணியிருப்பாங்கன்னா 10th book 6th to 10th book பேக்கில் பின்னாடி சும்மா நார்மலாக கதை திறன், மொழி திறன் இந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க. அதெல்லாம் நார்மலாக ரீட் பண்ணாமல் அதில் பாயிண்ட்ஸ் இருக்கான்னு ஃபஸ்ட் டைம் நீங்கள் படிக்கிறீங்கன்னா அதை ஃபஸ்ட் டைமே அன்லைன் பண்ணிக்கோங்க. ஏன்னா இப்போல்லாம் ஒரு பேரா கொடுத்து அதை யார் எழுதுனாங்க அப்படிங்கிறது இருக்கிற கொஸ்டின்லாம் அது புதுசாக இடம்பெற்றிருக்கு. நெக்ஸ்ட் குரூப் 4ல் இந்த மாதிரி கூட கேட்க வாய்ப்பு இருக்குது. அடுத்து சங்க இலக்கியங்கள் சிலபஸில் இருக்குது. இது 10th old புக்கில் இடம்பெற்றிருக்கு தமிழ் புக்கில். அந்த அப்படியே ஃபஸ்ட் லைன் அந்த லைனை அப்படியே கொடுத்து கேட்டிருப்பாங்க. அடுத்து மேடை பேச்சு எத்தனை நடைகளை கொண்டமைவதாக கூறப்படுகின்றதுன்னா 5 வகை, 3 கிடையாது. இது சிறப்பு தமிழில் கொடுத்துருப்பாங்க 12th சிறப்பு தமிழில். இது வந்து மேடை பேச்சு வந்து 6th to 10th வரையுமே இருக்குது. ஆனால் சிலபஸில் வந்து திரைப்படக்கலை, நாடகக்கலைங்கிற சிலபஸ் இருக்கிறதுனால அவங்க வந்து சிறப்பு தமிழ்லேருந்து கூட அந்த கொஸ்டின் எடுக்கிறாங்க. அதுக்கு நம்ம எதுவுமே செய்ய முடியாது. சிலபஸில் இருக்குது, அதனால் படிச்சாகணும். அடுத்து வந்து தமிழ் சிறுகதையில் மணிக்கொடி காலம் எந்த தலைமுறையை சார்ந்ததுன்னு கொஸ்டின் கேட்குறாங்க. இதுவும் சிறப்பு தமிழ் தான். இது வந்து சிறுகதை பற்றிய ஆசிரியர்கள் அப்படிங்கிற ஒரு ஹெட்லைன் சிலபஸில் இருக்குது. அதனால அது வந்து சிறப்பு தமிழில் இருந்தாலும் என்ன, அதுலேருந்து ஒரு கொஸ்டின் வந்து இருக்குது. முதல் தலைமுறையை சார்ந்தவங்க. கரகாட்டத்தின் துணையாட்டமாக ஆடப்படும் ஆட்டம் எதுனா மயிலாட்டம். இது வந்து சிலபஸில் இருக்குது, கலைகள் பற்றி அதனால வந்து கேட்டிருக்காங்க. நிகழ்கலையை பற்றிங்கிற ஒரு சிலபஸே இருக்கிறதுனால தான் கேட்டிருக்காங்க. 10th new Tamil புக்கில் இது இடம்பெற்றுள்ளது. அடுத்த கொஸ்டின், புறப்பொருள் திணையின் பெயரை தாங்கிய நீதிநூல் எதுனா முதுமொழி காஞ்சி. இது 10th old புக்கில் இடம்பெற்றுள்ளது. இந்த கொஸ்டின் வந்து முதுமொழி காஞ்சி பற்றின டாபிக் வந்து 7th old Tamil புக்கில் தான் இடம்பெற்றுள்ளது. வெண்குடை அப்படின்னா பண்பு தொகை. இது வந்து ஓல்டு புக்கில் இடம்பெற்றுள்ளது. இந்த கொஸ்டின் ஓல்டு தமிழ் புக்கில் இடம்பெற்றுள்ளது. திரிகடுகம் என்ற நூலோட ஆசிரியர்னா நல்லாதனார். அடுத்து வந்து சிருங்கிபேரம் நகரில் வாழும் தலைவன் யாருன்னா குகன். இது வந்து 10th old Tamil புக்கில் இடம்பெற்றுள்ளது சிருங்கி பேரங்கிறது. அடுத்து வந்து அனகன் என்று சொல்லி யாரை குறிப்பதாகும்னா ராமனை பற்றி குறிக்கக்கூடியது. 12th new புக்கில் இடம்பெற்றுள்ளது. அனகன்னா ராமன். இது கம்பர் ராமாயணத்தை பற்றி சொல்றதுனால இது ராமாயண கொஸ்டின்ல 2 கொஸ்டின் இடம்பெற்றுள்ளது. நன்றி, வணக்கம். TAMILA DIVYA TNPSC video நல்லா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி.